வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில சிறப்பான செய்திகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முசிறி. உங்களுக்கு தெரியும், முசிறி வந்து திருச்சி மாவட்டத்தில், திருச்சி பக்கத்தில் இருக்கிற ஊர். அங்கே மங்கலம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அரவாண்டி அம்மன் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அங்கே புத்தரோட சிலை ஒன்று இருக்குது. வேறு எங்கேயும் இருக்கிற புத்தர் பார்த்தோம்னா இருக்கிற அமைப்புக்கும் இந்த புத்தருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்ன அழகிய மீசையுடன் தியான கோலத்தில் இருக்கும் புத்தர் சிலை இங்கே இருக்குது. உள்ளூர் மக்கள் இந்த புத்தர் சிலையை செட்டியார் சாமி என்ன அழைத்து வழிபடுகிறார்கள். அதனால் என்னடா அம்மன் கோயிலில் புத்தர் சிலையா அப்படின்னா, ஆமாங்க, சில கோயில்களில் சமணமும் சைவமும் கலந்துருக்கிறத பார்க்கலாம், புத்த மதமும் கலந்துருக்கிறத பார்க்கலாம். பல கோயில்கள் அந்த மாதிரி உண்டு. திருவதிகை கோயில் போனீங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில் இருக்குது, அங்கே கூட ஒரு மகாவீரர் சிலை ஒன்று அமைப்பு இருக்கிறத பார்க்கலாம். இது கால ஓட்டத்தில் ஆட்சியாளர்களுக்கு பிடித்த கடவுள்களை வைத்து வணங்கியது என்று நம்ம எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.